வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த பதிவில் பிள்ளை தமிழும் அருள் தந்தையும் என்ற தலைப்பில் ஒரு சிந்தனை. பிள்ளைத்தமிழ் என்பது தமிழ் இலக்கியத்தில் வழங்கும் சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று. புலவர்கள் தாம் விரும்பிய தெய்வங்கள், சமய தலைவர்கள், அரசர்கள் இவர்களை குழந்தையாக உருவகித்து பாடப்பெற்ற பாடல்கள் அடங்கியதுதான் பிள்ளைத்தமிழ். மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் என்றெல்லாம் படித்திருப்போம். 3 மாதம் முதல் 21 மாதம் வரை குழந்தையின் வாழ்க்கை காலத்தை 10 பருவங்களாக பிரித்து பாடப்படுவதுதான் பிள்ளைத்தமிழ். அப்படி நமது அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களுடைய சரித்திரத்தை இலக்கிய வளத்தோடு பிள்ளைத்தமிழ் பாடி பரவசமடைய ஆசைப்பட்டவர் நமது புலவர் தியாகராஜன் ஐயா அவர்கள். அவர்களும் அவர்களது நண்பர் கவிஞர் முருகொலி என்பவரும் சேர்ந்து அருள் தந்தை அவர்கள் மீது வேதாத்ரி மகரிஷி பிள்ளைத்தமிழ் என்று ஒரு நூல் எழுதி வெளியிட்டார்கள். அந்த புத்தகத்தை அருள் தந்தை அவர்களிடம் கொடுத்து ஆசி வேண்டிய போது சுவாமிஜி அவர்கள் இவ்வாறு சொன்னார்கள். அதாவது, திருவாளர்கள் புலவர் முருகொலி, தியாகராஜன் ஆகியோர் என் பெயரில் பிள்ளைத்தமிழ் பாடி வெளியிட்டுள்ளனர். தமிழ்நாட்டில் மூர்த்தி வணக்கங்களில் சுப்பிரமணிய சுவாமிகள் மீது திருப்போரூர் பிள்ளைத்தமிழ் என்ற பிரபந்தத்தை சிதம்பர சுவாமிகள் அருந்தமிழில் பிள்ளைத்தமிழ் பாடியுள்ளார். மேலும் வணங்கப்படும் தெய்வங்களை பற்றி புலவர்கள் பிள்ளைத்தமிழ் பாடியுள்ளதை அறிவேன். அண்மையில் நமது மன்றத்து அன்பர் புலவர் காமாட்சிநாதன் அவர்கள் வள்ளலார் மீது அருமையான பிள்ளைத்தமிழ் பாடியுள்ளார். என் பெயரில் எழுதிய பிள்ளைத்தமிழை பார்க்கும் பொழுது எனக்கே ஒரு சரித்திர கால நிகழ்ச்சி நினைவுக்கு வந்தது என்று ஒரு சரித்திர நிகழ்வை சுவாமிஜி இந்த மாதிரி சொல்கிறாங்க. அதிவீரராம பாண்டியன் என்ற மன்னன் நைடதம் என்ற நூலில் முதற் பகுதி எழுதி முடித்த பின் தனது தமையனார் வரதுங்க பாண்டியனிடம் கருத்துரைக்காக அதை அளித்தாராம். பாடல்களில் உள்ள மொழி வளத்தை அறிந்து தம்பியை வரதுங்கராம பாண்டியன் பாராட்டினாராம். அதோடு கூட ஒரு கருத்தையும் தெரிவித்தாராம். தம்பி, நீ நரனை பற்றி பாடியிருக்கிறாய், அரணை பற்றி, அதாவது இறைவனை பற்றி பாடியிருந்தால் எவ்வளவோ நன்றாக இருக்குமே என்று கூறி அதை தன்னுடைய மனைவியிடம் காண்பிக்குமாறு சொன்னாராம். பிறகு நூலை பாடி முடித்த பின் அதிவீரராம பாண்டியன் தனது அந்நியாரிடம் தான் பாடிய நூலாகிய நைடதத்தை சமர்ப்பித்தாராம். கருத்துரை வழங்குமாறும் வேண்டினாராம். ஒரு வாரம் பருத்து வரும்படி கூறி வந்த பின்பு உயர்ந்த காவியம் இது, ஆனாலும் வேட்டை நாயின் நடையை போன்று இருக்கிறது என்று அந்நியார் கூறினார்களாம். அதை கேட்டவுடன் அதிவீரராம பாண்டியன் அண்ணன் வரதுங்க பாண்டியன் மீது போர் முரசு முழங்கினானாம். அதை அறிந்த அரசி வரதுங்க பாண்டியனுடைய தேவி மைத்துனன் அதிவீரராம பாண்டியனுக்கு ஒரு ஓலை அனுப்பினாராம். அதில் மெய்யன்பு கொண்ட பரதனையும் ராமனையும் பார் அப்படின்னு ஒரு கவி வரியை எழுதி அனுப்பிச்சிருந்தாங்களாம். ஸோ அதை படித்ததும் அதிவீரராம பாண்டியனுக்கு உள்ளம் அப்படின்னு நெகிழ்ந்து போயிருச்சான். கண்ணீர் ததும்பியதான். அன்னியனுடைய கருணை உள்ளத்தை அறிந்து அந்நியார் காலில் போய் விழுந்து போர் முரசு தொடுத்ததுக்கு மன்னிப்பு கேட்டாராம். அப்போ அரசியார் சொன்னாராம், தம்பி, வேட்டை நாய் நடைபோல் உள்ளது என்ற என் வார்த்தை உன் உள்ளத்தை தைத்து விட்டது போலும், அதற்கு விளக்கம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். வேட்டை நாய் போகும்போது வேகமாக ஓடும், வரும்போது மெதுவாக சோர்ந்த வாடிய முகத்தோடு வரும். அதே போல் உன்னுடைய நூலின் முற்பகுதி வேகமாக சுறுசுறுப்பாக காவியத்தின் மொழி நடை மிளிர்ந்தது, பிற்பகுதியோ ஓரளவு சோர்வுற்று காணப்பட்டது. அதற்கு காரணம் நான் பின்னர் தான் தெரிந்து கொண்டேன். உன் அண்ணன் நரனை பற்றி எழுதியதை விட அரணை பற்றி எழுதியிருந்தால் நலமாக இருக்குமே என்று கூறியதால் உனது மனம் வாட்டமுற்றது. அதன் காரணமாக உனது நூலின் பிற்பகுதி சோர்வுற்று காணப்படுகிறது. இதைத்தான் வேட்டை நாய் நடை என்று கூறினேன். ஆனாலும் உன் நூலை பாராட்டுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறி ஆசி வழங்கினாராம். இந்த கருத்தை சுவாமிஜி அவர்கள் கூறிவிட்டு, எத்தனையோ மகான்கள் நமது நாட்டில் வாழ்ந்தார்கள், மக்களுக்கு அருள் தொண்டு ஆற்றியுள்ளார்கள். என் மீது பிள்ளை தமிழ் பாடி இருப்பதற்கு பதிலாக அத்தகைய பெரியோர்கள் மீது பாடியிருக்கலாமே என்று என் கருத்தை குறிப்பிட்டேன் என்று கூறினார்கள். ஸோ இது இவ்விரு புலவர்களுடைய உள்ளன்பை, மதிப்பின் மேன்மையை பெரிதும் பாராட்டுகிறேன். இத்தகைய நூல் எழுதியதற்கு மகிழ்ச்சியும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அருள் தந்தை அவர்கள் கூறினார்களாம். ஸோ பிள்ளைத்தமிழ் இலக்கியம் என்பது எப்பொழுதோ நமது தமிழ் இலக்கியத்திலிருந்து மறைந்து விட்டதை புலவர் தியாகராஜன் ஐயா அருள் தந்தை மீது வேதாத்திரி மகரிஷி பிள்ளை தமிழ் அப்படின்னு சொல்லி பாடியிருந்த இந்த செய்தி நிறைய அன்பர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஸோ அதை தெரிவிக்க வேண்டும் என்ற ஆவலில் இந்த பதிவை வெளியிடுகிறோம். அந்த நூலையும் ஒரு முறை படிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைத்தது. நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VEDATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.